அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரமலான் மாதத்தில் மாதவிடாய் பெண்கள் என்ன அமல்களை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லா காலங்கள்லையுமே பெண்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, தனக்கு மாதவிடாய் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா எந்த அமலையுமே செய்யக்கூடாது அப்படின்னு நேரத்தை வீணடிக்கிறது தான். நம்ம எப்போதும் அப்படி செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த நேரத்துலையுமே நம்ம செய்யக்கூடிய அமல்கள் இருக்குது. அல்லாஹ்வை நம்ம நெருங்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை நம்ம செய்ய தவறக்கூடாது. அதுலேயும் இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய நேரத்தை நம்ம வீணடிக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு மகத்தான ஒரு நேரம், அல்லாஹ் நமக்கு கொடுத்த பொக்கிஷமான நேரம். இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதத்தில் எதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா, நம்ம தொழுகக்கூடாது, குர்ஆன் ஓதக்கூடாது, தொடக்கூடாது, அது ஒரு வசனமாக இருந்தாலும் சரி. அடுத்தது நோன்பு பிடிக்கக்கூடாது. இந்த மூன்று விஷயங்களை மட்டும்தான் நம்ம செய்யக்கூடாது. இந்த காலத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் அதிக அளவில் துவா கேட்கறது. நம்முடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் அதிக அளவு கேட்கறது. இந்த ஒரு செயலுக்கும் அல்லாஹால நமக்கு நற்கூலியை கொடுக்குறான். ஏன்னா துவா கேட்கறது கூட ஒரு வணக்கம் தான், ஒரு சிறந்த அமல் தான். அதற்கும் அல்லாஹ் பலவிதமான சிறப்புகளையும் நன்மைகளையும் நமக்கு கொடுக்குறான். எனவே துவா கேட்கறத அதிகப்படுத்தி கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா கண்டிப்பாக திக்ரு செய்வது தான். இந்த திக்ரை நம்ம அதிக அளவில் நம்ம ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். வழக்கமாக நம்ம தொழக்கூடிய அந்த நேரம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த நேரத்தில் நம்ம திக்ருகளை நம்ம அதிகம் சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நேரத்தை நம்ம வீணடிக்கக்கூடாது. அப்படி இந்த மாதவிடாய் காலத்தில் ஓதக்கூடிய திக்ருகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம செலவாத்து ஓதலாம், இதில் எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. அடுத்தது நம்ம இஸ்திக்ஃபார் செய்யலாம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லது வேறு ஏதாவது இஸ்திக்ஃபார்களை நம்ம ஓதிக்கொள்ளலாம். அடுத்தது இந்த மாதவிடாய் காலத்தில் சுபஹானல்லாஹ் திக்ர்கள் இருக்கு இல்லையா, அதில் எந்த திக்ருகளை வேணாலும் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். மூன்றாம் கலிமா, நான்காம் கலிமா அல்லது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் ஓதிக்கலாம். அல்லது குறைந்த நேரத்தில் அதிக அளவில் நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய நமது நபியவர்கள் அன்னை ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த துவாவை கூட நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் இந்த திக்கரை நம்ம ஓதிக்கலாம். இது எல்லாமே நமக்கு நன்மைகளை அதிக அளவில் சம்பாதித்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. எனவே நன்மைகளை நம்ம அதிகமாக சம்பாதிக்கணும். இந்த ரமலான் மாதத்தினுடைய நேரத்தை நம்ம வீணடிக்க கூடாது அப்படின்னா இந்த சுபஹானல்லாஹ் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய எல்லா திக்ருகளையுமே நம்ம ஓதிக்கலாம். குர்ஆன் ஆயத்தாக இல்லாமல் எந்த திக்ரை வேணாலும் நம்ம ஓதலாம்.
அடுத்தது மாதவிடாய் காலத்தில் நம்ம ஓதக்கூடிய ஒரு திக்ரு அப்படின்னா அஸ்மால் ஹுஸ்னா, அல்லாஹ்வினுடைய திருப்பெயர்கள். இந்த பெயரில் எந்த பெயரை வேணாலுமே நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா கேட்கலாம். ஏன்னா நம்மள பலருமே அல்லாஹ்விடத்தில் நிறைய துவாக்களை கேட்கறதுக்காகவே அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கக்கூடியவங்களாக இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு இது போல் தொழ முடியாமல் ஓத முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மள பலருமே கவலைப்படக்கூடியவங்களாக நம்ம இருப்போம் இல்லையா? அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த பெயர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாக்களை கேளுங்க. நீங்கள் எந்த பெயரை கொண்டு வேணாலும் நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக அதற்கு உங்களுக்கு பதில் அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ்வினுடைய எந்த பெயரை கொண்டு துவா கேட்டாலுமே நம்முடைய துவாக்கள் விரைவாக கபூலாகும். எனவே நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்றபடி எந்த பெயரை ஓதுனா உங்களுடைய தேவைகள் நிறைவேறுமோ அந்த பெயரை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் திக்ர் செய்து கொள்ளலாம். இதற்கு எந்த விதமான தடைகளுமே கிடையாது. இது இந்த ரமலான் மாதத்திற்கு மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் எல்லா காலங்கள்லையுமே உங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டுருச்சு, நான் இந்த நேரத்துலையுமே என்னுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நான் கேட்கணும், நான் நிறைய அமல்கள் நான் செய்யணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் சொல்லப்படுற முறையில் நீங்கள் அமல் செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு நன்மைகளையும் கொடுப்பான். இன்னும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு நெருங்கக்கூடிய அடியாராகவே இருக்கலாம். இன்னும் நீங்கள் உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாமீனாகவும் இருக்கலாம். இந்த வீடியோவில் நான் அஸ்மால் ஹுஸ்னாவில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களை தமிழில், அரபியில் அதனுடைய அர்த்தத்தோடு நான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் அல்லாஹ்வினுடைய தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் எனக்கு தமிழில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் இதை ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நீங்கள் இதை பார்த்து நீங்கள் ஓதிக்கலாம். இல்லை எனக்கு இந்த அஸ்மால் ஹுஸ்னாவை பார்த்தெல்லாம் ஓத தெரியல, ஓதி காண்பிக்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே ஓதி காண்பிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய லிங்கை நான் இதில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் ஓத தெரியாதவங்க அதை போய் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய காலத்தை நம்ம வீணடிக்க கூடாது. கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு நிமிடங்களுமே நமக்கு மகத்தானது. எனவே அந்த நேரத்தில் நம்ம அதிக அளவில் நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம செய்யணும். இன்னும் அதிக அளவில் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கக்கூடியவங்களாகவே நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை வீணடிக்காமல் அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து ஈருலகிலும் வெற்றி பெற இன்னும் ஸ்வர்க்கத்தை பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.